Chennai விமான நிலையத்தில் மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். அதன் நேரடி காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.
அதை தமிழக மக்களுக்கு திரும்ப திரும்ப நான் சொல்லிக் கொண்டிருந்தேன். துரதிர்ஷ்டவசமாக உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு இன்னும் வராத காரணத்தினாலே ஜல்லிக்கட்டு நடத்த முடியாத ஒரு நிலைமை இருக்கின்றது. இதற்காக பகிரங்கமாக என் தமிழ் சமுதாயத்திடம், என் தமிழ் சொந்தங்களிடம் என்னுடைய மன்னிப்பை நான் கேட்க விரும்புகின்றேன். ஆனால் என்னுடைய உறுதிப்பாட்டிலே நான் மீண்டும் நிலையாக நிற்கின்றேன். ஜல்லிக்கட்டை கொண்டு வந்தே தீர்வோம் என்கின்ற உறுதியான நம்பிக்கை, அதற்கான உழைப்பும் தொடர்ந்து இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த ஆண்டு விவசாயம் பொய்த்து போய் மிக மோசமான நிலைக்கு விவசாயிகள் ஆளாகி இருக்கின்றார்கள். அது ஒரு புறத்திலே கவலையாக இருந்தாலும் கூட ஜல்லிக்கட்டு நடத்த முடியாத நிலை, அதிலும் குறிப்பாக நான் சொல்லி வந்த வாக்குகளை நான் நிறைவேற்ற முடியாத ஒரு நிலையில் இருக்கின்ற காரணத்தினால் இந்த ஆண்டு நான் பொங்கல் விழாவையும் கொண்டாடப் போவதில்லை, இதை மகிழப் போவதும் இல்லை. என்னுடைய விவசாய மக்கள் அவர்கள் இந்த ஆண்டு பாதிப்புக்கு ஆளாகி இருக்கக்கூடிய இந்த துயரமான நேரத்தில் தமிழக விவசாயிகளுடைய நலனுக்காக என்னுடைய ஒரு மாத சம்பளம் மட்டுமல்லாமல் அலவன்ஸ் முதற்கொண்டு ஒன்றரை லட்சம் ரூபாயை அவருடைய நலனுக்காக வழங்குவேன் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.